விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம். சத்தியமங்கலத்தில் கடம்பூருங்கிற ஒரு அழகான கிராமத்துக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோங்க. அந்த கிராமத்தில் பார்த்திங்கன்னா நிறைய நாட்டு மாட்டினங்கள் அதிக அளவில் இருக்குங்க. அதாவது ஒவ்வொருத்தரும் பார்த்திங்கன்னா அதிக அளவில் பட்டி போட்டு மாடுகள் வளர்க்குறாங்க. அவங்கள தான் நம்ம இன்றைக்கி வீடியோ பதிவு பண்ண போகிறோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம மலைக்கு பயணிக்கலாம்.
கீழே இறங்குனா பக்கத்துல.
அதான்.
30 ஏக்கரா கூடயே இருந்தார்ல. அது வந்து 30 ஏக்கரா.
<laughs> ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்
இப்போ நம்ம ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்கோம், அப்படி தானே?
சரிங்க. ஆமாங்க
நீங்கள் வந்து இந்த மலை நாட்டு மாடு வந்து வளர்த்துட்ருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
ஆ சரிங்க. சரி ஐயா, நீங்கள் இன்றைக்கி எத்தனை மாடு வச்சுருக்கீங்கய்யா?
நம்மளுதுங்களா
ஆ, 50 மாடு வச்சுருக்கீங்களா?
50 வச்சுக்கோங்க.
ஆ சரிங்க சரிங்க. இப்போ 50 மாடு வந்துட்டு செனை மாடா கன்று மாடா?
சரி, மாடு கண்ணு மாடு ரெண்டும் இருக்குங்க.
இல்லை செனை மாடு கன்று மாடு ரெண்டுமே இருக்குது. ஆ சரிங்க சரிங்க.
ஆ ஆ
சரி, இந்த மாடெல்லாம் நீங்கள் எப்படி பராமரிக்கிறீங்க? இப்போ இந்த காட்டில் வந்துட்டு யானை மிருகங்கள்லாம் இருக்குல்ல, யானை காட்டு பன்னி அந்த மாதிரிலாம் நிறைய இருக்குல்ல, அதனாலெல்லாம் உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதா?
இருக்குதுங்க. ஆமாங்க இருக்குதுங்க. பாங்காட்டுக்கு போய் பிரச்சனை இருக்குதுங்க.
பிரச்சனை இருக்குதுங்க.
ஆ ஆ
பிரச்சனை இருக்குதுங்க.
இருந்தாலுமே நம்ம அங்கே போகும்போது சத்தம் போட்டு தான் போகணும்.
சரிங்க.
போகணும்.
ஓ ஆ ஆ ஓ சரி.
சத்தம் போட்டு போனோம்னா எந்த ஜாதி இருந்தாலுமே கொஞ்சம் ஒதுங்கிக்குது.
இப்போ நீங்கள் இந்த மாடெல்லாம் வளர்க்குறீங்கல்ல,
ஆமாங்க.
ஆமாம்,
உங்களுக்கு வருமானம் எப்படிங்கய்யா?
வருமானம் நாங்கள் பால்னா வீட்டுக்கு தான், வீட்டு செலவுக்கு தான் ஆகுங்க.
ஆ ஆ
வீட்டுக்கு எடுத்துக்குவாங்க. மற்றபடி இந்த காளைங்க இருந்தால்
ஆ
விற்றுக்குவா
விற்றுருவாங்க.
ஆ
இந்த பொட்டை மாடெல்லாம் அப்படியே வச்சுக்குவாங்க.
வச்சுக்குவா.
பொட்டை மாடெல்லாம் அப்படியே வச்சுக்குவீங்க.
அப்புறம்
ஆமாம்,
சரி. இன்றைக்கி மாடை எத்தனை மணிக்கு ஓட்டுவீங்க?
ஒரு 10 மணிக்கு வருவா.
10 மணிக்கு
10 மணிக்கு வருவீங்க.
5 மணிக்கு போயிடுவா.
வராங்க.
ஆ 5 மணிக்கு போயிடுவீங்க.
5 மணிக்கு போயிடுவா. ஆ போயிடுவேன்.
10 மணிக்கு ஓட்டி 5 மணிக்கு கொண்டு போயிடுவீங்க.
ஆ போயிடுவா. ஆமாங்க.
மாடு ஃபுல்லாக நீங்கள் ஓட்டி விட்டா அது பேசாமல் மேய்ஞ்சிட்டு வராதா?
வராதுங்க.
வராது வராது,
ஆ ஆ
ஆள் வரணுங்க.
வேறவங்க தோட்டத்துக்குள்ளே போயிடும்.
ஆ
தோட்டம் இருக்குங்க.
அதனால் கொஞ்சம் கஷ்டம். அதனால் ஆள் இருந்ததுமானா.
ஓ, இங்கே விளைச்சல் நிலம்லாம் இருக்குது.
ஆமாம்,
ஆமாங்க.
அதனால் இங்கே நம்ம ஆடையிலேருந்து மேய்க்கணும்.
கூட ஆள் இருந்தே இருக்கணும்.
ஆ சரிங்க.
ஆமாம், இது பால் எடுத்துட்டிங்கன்னா இயற்கையாக நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும்.
ஆ ஆ இது இது ஒரு மாடு எவ்வளோங்க பால் கறக்கும்?
நம்ம காலை இது 1.5 லிட்ரு.
1.5 லிட்டருக்கு இருக்குங்க.
1.5 லிட்டரு கறக்கும்.
1.5 லிட்ரு 1 லிட்ரு தீனி போட்டாலும் 1.5, கொஞ்சம் போட வந்து 1 லிட்ரு.
ஆ அதான் அதான்.
ஆமாங்க.
இது மாடெல்லாம் பாய்ச்சலில் இருக்குமா?
ஆ பாய்ச்சாலும் இல்லை,
பாய்ச்சலெல்லாம் இல்லைங்க, இது வேறு.
ஆ அது என்ன ரகம்?
இன்னொரு மாடு இருக்குது, அது பர்கூர் மாடு.
ஆ
அதுதான் பாய்ச்சல்.
அது பாய்ச்சல் வந்துடும்.
அது பாய்ச்சல். இது இது இந்த மாடு என்ன ரகம்?
ஆமாம், இது நாட்டு மாடு.
நாட்டு மாடு. இப்போ டவுன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 5 மாடு 10 மாடு வச்சு பராமரிக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது.
சரிங்க.
நீங்கள் இந்த நாட்டு மாடோட பராமரிப்புலாம் எப்படிங்கய்யா?
பார்த்தா பாங்காட்டு போகிறோம். காடு இந்த மாதிரி காடு இதானா இந்த மாதிரி மேய்ச்சிட்டு போவேன். 5 மணிக்கு நாங்கள் போயிடுவோம்.
அதாவது நீங்கள் தவிடு தீவனம் அதெல்லாம் என்ன கொடுப்பீங்க?
அதெல்லாம் இல்லைங்க.
அதெல்லாம் இல்லைங்க, அதெல்லாம்
அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் இல்லை.
இல்லை.
ம்
ம்
இப்போ மேய்ஞ்சிட்டு போவதெல்லாம்
அதெல்லாம் இல்லை.
ஆ
இதோட சரி.
இப்போ மேய்ச்சலுக்கு மேய்ச்சிட்டு போகிறீங்க, வீட்டில் போய் பசுந்தீவனம் அந்த மாதிரி எதாவது கொடுப்பீங்களா?
சரிங்க. இல்லைங்க இல்லைங்க, அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் எதுவும் இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
காட்டு மேய்ச்சல் மட்டும்தான்.
ஆமாம்.
ஆ சரி.
ஆ போனது கட்டி வச்சிருவேன்.
போனது கட்டி வச்சுருவீங்க. கட்டி வச்சுட்டு எதாவது தீவனம் போடுவீங்களா?
ம் இல்லை இல்லை, தீனே இல்லை.
இல்லை தீனியே இல்லை, இங்கே மேய்கிறது மட்டும்தான்.
ஆ ஆமாங்க.
அதனால் போட்டாட்ட பொறுப்பாக மேய்ஞ்சிக்கும் மாடெல்லாம்.
சரிங்க.
ஆ சரிங்க.
ஆ
ஐயா, இந்த மாடு மேய்க்கிறது அனுபவம்லாம் உங்களுக்கு எப்படிங்க இருக்குது?
அனுபவம் வந்து நாங்கள் எப்போவுமே காலையில் 10 மணிக்கு விட்டோம்னா சாயங்காலம் ஒரு 4-5 மணிக்கு ரிட்டர்ன் வந்துடுவோம்.
ஆ ஆ
மத்தியானம் இங்கே ஓடையில் தண்ணி காட்டிடுவோம்.
ஆ
தண்ணி காட்டிட்டு இங்கே கூட்டிகிட்டு போய் மேய்ச்சி 5 மணிக்கு போயிடுவோம்.
ஆ
5 மணிக்கு போய் அடிச்சிருவோம்.
ம்.
ஆனால் நாம் எப்போவுமே கொஞ்சம் மாடு இருந்துச்சோன்னா தீனி போடுவோம்.
ஓ,
அதிகமாக மாடாச்சான்னா தீனி போடுறதில்ல.
தீனி போகிறதில்ல. இது வந்து நண்பர்களே இங்கே பாருங்கள், நாட்டு மாடு பாருங்கள் எப்படி மேயுது பாருங்கள். அதாவது அவங்க தீனி எதுவுமே கொடுக்கறது இல்லையாம்மா. இருந்தாலும் பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா மேய்ஞ்சிக்குதுங்க. எல்லா வயிறும் பாருங்கள் நல்லா, அதாவது எதுவும் ஒட்டி ஒட்டாமையெல்லாம் இல்லை, நல்லா வயிறு முட்டி நல்லா மேய்ஞ்சிருக்கு. இப்போ வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக மாடெல்லாம் அவசர அவசர அவசரமாக
கம்பி கம்பி கம்பி
போயிட்டுருக்குது.
புறப்படுங்க. பாருங்கள், எல்லாமே இந்த பக்கம் இந்த ஏரியா ஃபுல்லாகவுமே காட்டு பக்கம்தான், விவசாய நிலங்கள் தான். அதாவது விவசாய நிலம் இல்லாத, விவசாயம் எதுவும் பயிர் பண்ணாத இடத்துலலாம் நல்லா மேயிறாங்க இந்த மாடு எல்லாமே. இங்கே பாருங்கள், நாட்டு கிராஸ் மாடெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வீட்டு பாலுக்காக. ஐயா, இது வந்து வீட்டு பாலுக்காகவா?
இல்லைங்க, காலேஜ் மாடு இது.
இது இது
அதான்
ஆமாம்,
காலேஜ் மாடுங்க.
அதான் வீட்டு பாலுக்காக
அதில் சொசைட்டிக்கு.
இதெல்லாம் இதுக்கு போகுதுங்க கடை சொசைட்டி
சொசைட்டிக்கு.
ஆமாம்,
சொசைட்டி போகுது.
ஓ, இதெல்லாம் சொசைட்டிக்கு கொடுத்துருவீங்க.
இதெல்லாம் சொசைட்டிக்கு போயிடுது.
சரி, இந்த மாதிரி மாடு எத்தனை இருக்குங்க?
இங்கே ஒரு 5-6 குடி என்ன இருக்குதுங்க. இங்கே
இருக்குது இருக்குது. ஆ ஆ
என்றது 3 இருக்குது.
இங்கே ஒரு 4 இருக்குது.
ஓ
எல்லாம் அதிகமாக வச்சுக்கிறது இல்லைங்க.
ம்.
பராமரிப்பு பார்க்கறது கஷ்டமெல்லாம்.
அதான் அதான் அதான்.
சிரமமா
இதுக்கெல்லாம் தீனி அதிகமாக கொடுக்கணுங்க.
சரிங்கய்யா.
புண்ணாக்கு தவிடு போடணும்.
ஆமாம்.
புண்ணாக்கு தவிடு போட்டால் மட்டும்தான் பால், இல்லைன்னா கொஞ்சம் தான் பால் கிடைக்கும்.
ஆ ஓகே. அந்த மாதிரி மாடு அதெல்லாம் மேய்ச்சலோடு சரி.
அதெல்லாம் மேய்ச்சலோட சரிங்க.
ஆ
அது அரை லிட்ரு 1 லிட்ரு அவ்வளோதான்.
1.5 லிட்ரு
ஆ அதோட பாலில் பீச்சுவீங்களா இல்லை கண்ணுக்கு தானா?
இல்லை பீச்சுவாங்க.
பேசிடுவா.
பீச்சுவீங்க.
ஆமாம்,
பீச்சுவா கண்ணுக்குட்டிக்கு பாதி விட்டுருவான்.
காலேஜ் போனாலும் கொஞ்சம் வாசங்க.
அதாவது இந்த அந்த மாடு சொன்னீங்க அது.
அந்த மாடு
ஆ,
காலேஜ் மாடு
இது நாட்டு மாடான்னு நல்லா இருக்குது.
கலப்பின மாடோட பால் வந்து கொஞ்சம் வாசம் வரும், இது வந்து துளி கூட வாசம் வராதுங்கிறீங்க.
வாசம் வர சுத்தமான பால்.
அதான் அதான் அதான். நல்ல, அதாவது மூலிகையாக சாப்பிட்டு இருக்கிறனால சுத்தமான மாடுன்னு சொல்கிறீங்க.
அதானுங்க.
ஆ ஐயா, இந்த காளையெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
காலையில் வந்து செலவுக்குன்னு விற்றுருவான்.
செலவுக்குன்னா விற்றுருவீங்க. ஜல்லிக்கட்டுக்கு வாங்குறாங்களா?
இங்கெல்லாம் யாரும் வர்றதில்லைங்க, யாரும் வியாபாரிங்க தான்.
வியாபாரிங்க தான்.
என்ன ஒரு 10 ரூபாய்க்கு போகிறது 7 ரூபாய் 8 ரூபாய்க்கு தான் வாங்குறாங்க.
இங்கேயே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
இங்கே வாங்கிட்டு போயிடுறாங்க.
இங்கே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
நீங்கள் கிடாரி கன்றுலாம் விற்பனை பண்ணுறீங்களா?
கிடாரியெல்லாம் விற்கிறது இல்லைங்க.
கடையில விற்கிறது இல்லைங்க.
கிடாரிகளாக விற்கிறது இல்லை, காளை மாடு மட்டும்தான்.
ஆஹா, ஆமாங்க.
ஓ, இங்கே பாருங்கள், மாடெல்லாம் வந்து நல்லா ஒரு 10 நாள் தீனி இல்லாமல் இருக்கும்ல, அந்த மாதிரி மாடு அப்படி தான் மேயுது. பட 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 படன்ட்டு மேயுது. இப்போ எல்லாமே தண்ணி குடிக்க புறப்பட்டுருச்சுங்க. இங்கே பாருங்கள்.
இதுதான் வில்லேஜ் மாடுங்க.
அதான் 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 வரேன் வரேன்.
பாருங்க இங்கே. நிற்கிறடியா?
ஐயா, இப்போ இதெல்லாமே நீங்கள் கயிறு கட்டாக மேய்க்கிறீங்க, கரெக்டாக உங்களுக்கு கட்டுத்தரைக்கு வந்துருமா?
அது அங்கே கட்டுத்தரைக்கு போயிருங்க.
கட்டுத்தரைக்கெல்லாம் கட்டுத்தரைக்கு அப்படியே
கட்டுத்தரை கரெக்டாக போயிடும்.
கட்டுத்தரைக்கு போயிடும்.
நின்றுக்கும்.
50 மாடாக இருந்தாலும் கரெக்டாக கட்டுத்தரைக்கு போயிடும்.
கட்டி வச்சிருவேன்.
அங்கே போயிட்டு எல்லாத்தையும் கட்டி வச்சுருவீங்களா?
கட்டி வச்சிருவேன்.
கட்டி வச்சுருவீங்க, அப்படியே விட மாட்டீங்க, கட்டி வச்சுருவீங்க.
விடுதலை கட்டி வச்சிருவேன்.
ஆ சரி. இங்கே பாருங்கள், கலப்பின மாடுகளும் வளர்க்குறாங்க.
சரிங்க.
அவங்களோட செலவுக்காக கலப்பின மாடுகள் வளர்க்குறாங்க. நாட்டு மாடுகளில் வந்துட்டு பால் குறிப்பிட்ட அளவு மட்டும் கறந்துட்டு மீதியை விட்டுறாங்களாம்மா கண்ணுக்கு.
ಹೋಗು ನೋಡವೆ ಇದೆಯಾ?
ஓடியா பாப்பா.
ಇದೇನು ಇದು ಸುಮ್ಮನೆ ಇದ್ದಾನೆ. ನಿಮ್ಮ ದನವೇ ಸೇರಿಲ್ಲ ಕಣ, ಏನ ಇಲ್ಲೇ ಬರೋದು ಕಣ. ಒಂದು ರಾಕ ಕಿರ್ಕೊಂಡು ಮುಂದಾನ
சௌரி
ಏನು ಇದ್ದೇತನ ಬರ್ತವೆ ಏನು ನೋಡಿ ಎತ್ತರಾಗಿ ಹೋಗೋದು ನೋಡೋದು.
நண்பர்களே, இங்கே பாருங்கள், எல்லா மாடும் வந்து ஓடையில் வந்து தண்ணி குடிக்க வந்துருச்சு. காலையிலேருந்து பரபரப்பாக மேய்ஞ்சிச்சிங்க. மேய்ஞ்சிட்டு இப்போ எல்லாமே தண்ணி குடிக்குது பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், கண்குள்ளா காட்சியாக இருக்குது.
காலு தண்ணி கிண்ணி எதுவும் வைக்கிறது இல்லைங்க. இந்த ஓட தண்ணியோட சரி இப்படி வந்துருக்கு இப்படி.
அதான் அதாங்க. ஆ எல்லாம் இங்கே பாருங்கள், வயிறார தண்ணி குடிக்குது.
ம் ஆமாங்க.
பார்க்கவே கண்குள்ளா காட்சியாக இருக்குது.
அதாங்க.
ஐயா, இப்போ இங்கே தண்ணி குடிக்குதில்ல, குடிச்சிட்டு அப்புறம் மறுபடியும் போய் மேயுமா?
ஆமாங்க. மறுபடியும் மேயுங்க.
ஆ மேயும்.
இப்போ டைம் வந்துட்டு ஒரு 4 மணி ஆச்சுங்களா?
ஆ 4 மணி ஆச்சு, இன்னொரு மணி டைமு.
4 மணி ஆச்சு. இந்த எல்லாமே தண்ணி குடித்தாங்க, ஏறிட்டு மேலே ஏறுறாங்க.
மேலே ஏறுதுங்க. இன்னும் அப்படியே
ஒரு 5 மணி வரைக்கும் மேய்ப்பீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
5 மணிக்கெலாம் இங்கே இருட்டிடும்.
இல்லைங்க, 6க்கு மேலே தாக்குங்க இருக்கு.
6க்கு மேலே தான் இருட்டும். ஆ,
ஐயோ
ஓ ஓ ஓ
இந்த ஓடை வந்து மழை தண்ணிங்களா ஐயா?
ஆ மழை பெய்யுதுங்க.
மலையிலேருந்து வருது.
ஆமாங்க
ஆ, அதாவது பார்த்திங்கன்னா இந்த புதுக்கோட்டை, தஞ்சாவூர் அந்த பக்கம்லாம் கிடைமாடு இருக்கும் இல்லைங்களா?
ம்
அந்த மாதிரி மாடு இது கிடையாது.
இது கிடையாதுங்க.
இது வந்து கொஞ்சம் நாட்டு மாடுங்க.
நாட்டு மாடு,
ஆமாங்க.
நாட்டு மாடுனா
சுத்தமான மாட்டை நாட்டு மாடுங்க.
சுத்தமான நாட்டு மாடு.
இல்லை, அதுவும் இல்லைங்க, அதுவும் சுத்தமான நாட்டு மாடு தான்.
ஆ
இருந்தாலும் இது வந்து நல்ல மலைப்பாங்கில் மேயிறது, நல்ல அடர்ந்த மலையில் மேயிறது.
ஆமாங்க. மேயிறது. ஆமாம்.
அந்த மாடுங்க வந்து வயல்வெளிகளில் மேயும்.
ஆ ஆ
இது வந்து காடுகளில் மேயுது.
ஆமாம்.
பாங்காட்டில் இருக்குங்க, பாங்காட்டு
ஃபாரஸ்ட்டுக்குள்ளே மேயும்.
ஆ, ஃபாரஸ்ட்டுக்குள்ளே மேயுது.
ஃபாரஸ்ட்டுக்குள்ளே எடுத்துட்டிங்கன்னா சிறுத்தை இருக்கும், புலி இருக்கும், யானை இருக்கும், காட்டெருமை இருக்கும்,
ம். ஆ ஆ. ஓ. ஆ ஆ
எல்லாம் பார்த்துக்கலாம் பாங்காட்டில். ஆ பன்னி,
பன்னி நிறைய இருக்கும்,
ஆ.
ஆனை, சிறுவா, கரடி எல்லாம் பார்த்துக்கலாம்.
ஏகப்பட்ட மிருகங்கள் எல்லாமே இருக்கும்.
இப்போ பகல்லாம் வந்து யானை வருமாங்கய்யா?
பகலில் வராதுங்க,
ஆனை முதல்ல வந்துட்டு இருந்தது, இப்போ காணோம்.
ஆ, நைட்டு தான் வரும்.
பகலில் வராது, நைட்டு தான் யானை வரும்.
ஆ நைட் வருங்க.
நைட்டு தான் வரும். நைட்டு வந்துட்டு அதுக்கு இங்கே தீனிலாம் என்ன இருக்குண்ணா?
பாருங்க தீனி, இதே தீனி தான்,
ஏதோ இந்த சோளம் போடுறாங்க பார்த்தீங்களா, இந்த
ஆமாம்.
இதே தீனி தான்,
சோளத்துக்கு அப்படியே பூந்துக்க வேண்டியதான்.
ஓ,
பூந்து அதை தின்ட்டு போக வேண்டியதான்.
சரி.
இதே தீனி தான்.
ஆ, அதான் அதான் அதான்.
இல்லைன்னா அந்த தோட்டம் பயிர் தான்.
ம். இப்போ
இந்த பலா மரம் இருந்தால் பலா மரத்தெல்லாம் பிடுங்கி தின்றோம்.
ஆ
ஆ
அப்புறம் இந்த வாகை மரம், வாகை மரத்தை முறிச்சு தின்றோம்.
ஆ. இது முருங்கை, இந்த இது மூங்கில் மரம்.
இது மூங்கில், இதெல்லாம் காஞ்சி போச்சு.
அதாங்க
ஆ,
பச்சை இருந்துச்சுன்னா சீக்கிரமாக வெளியே வராது.
தின்னு.
அதான் அதான் அதான்.
இன்னும் இப்போ தான் முளைக்குது.
ம்.
அப்போ இன்னொரு 2 வருஷம் போச்சோன்னா யானைகளுக்கு தீனி ஆயிரும்.
சரி, தீனி ஆயிரும்.
ஆமாம், சாப்பிட
யானை வந்து இங்கேயே சாப்பிடும். ஆ ஆ.
இந்த மாடு நம்ம மாடு தானுங்க, சொந்த மாடு தானுங்க.
சரிங்க. ஆ,
1.5 லிட்டரு கறக்குங்க இது.
அந்த மாடு 1.5 லிட்டரு கறக்குது நேரம்.
ஆ கறந்துக்கலாம்
1.5 லிட்ரு
ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு.
ஒரு வேலைக்கு,
ஒரு நாளைக்கு.
வேலைக்கு,
ஒரு வேளைக்கா ஒரு நாளைக்கா?
ஒரு வேலைக்கு.
ஒரு வேலைக்கு மட்டும்.
ஆ, 2 வேளைக்கு 3 லிட்ரு
ஆ
இல்லைங்க, அவங்க சாயந்தரம் நேரம் கறக்கிறதில்ல, கண்ணு
கறக்கிறதில்ல.
கறக்கறதில்ல.
போட்டுறா.
இப்போ கன்றுக்குட்டி
அதான் அதான் ஒரு வேளைக்கு. ஆ, சரி சரி.
ஆமாம், அதெல்லாம் பாயாதுங்க, அதெல்லாம் பாயாது.
இந்த காட்டு மிருகங்கள்லாம் வந்து மாடை ஒன்றும் பண்ணாதா?
ஒன்றும் பண்ணாதுங்க.
ஓ ஆ
பண்ணுதுங்க, பண்ணுது.
ஏமாந்தா இப்போ போனால் பிடிச்சது.
ஆ
இருந்தாலுமே நம்ம இங்கேருந்து போகும்போது சத்தம் போட்டு போவோம்.
ஆ ஆ
சத்தம் போட்டு போகிறதுனால அது எந்த மிருகமானாலும் கொஞ்சம் ஒதுங்கிக்குது.
சரி. ஒதுங்கிக்குது ஒதுங்கிக்குது. ஆ
அப்புறம் அதனால் முன்னாடி ஒரு ஆள், பின்னாடி ஒரு ஆள், சைடில் ஒரு ஆள் இப்படி போவோம்.
ஆ ஆ ஓகே ஓகே.
மாடுகள் நிறைய இருந்துச்சுன்னா போய் பாரஸ்டுக்குள்ளால மேய்ச்சி அப்புறம் அங்கே ஓடை, பழுத்த ஓடை இருக்குங்க, அங்கேயே தண்ணி காட்டி அங்கேருந்து மேய்ஞ்சிட்டு வர்றதுக்கு மணி 5 ஆயிரும்.
ஆ ஆ ஆ ஓ.
அப்புறம் வீட்டுக்கு போகிறதுக்கெல்லாம் 6 மணி ஆயிரும்.
இல்லை, உங்கள் வீட்டிலேருந்து இப்போ எத்தனை கிலோமீட்டர் போவீங்க நீங்கள்?
நான் இப்போ ஒரு 5 கிலோமீட்டர் போவேன்.
5 கிலோ.
பாங்காட்டு காடை இப்போ காடு இருக்குது கொஞ்சம் கம்மி.
ஆ அதான் அதான்.
வருமா யானைக்கு மோகம் வருமா மதம்.
ஆ ஆ மதம். ஆ ஆ அதான் அதான் அதான்.
அந்த மதம் பிடிக்கும்போது தான் யார் கிடைச்சாலுமே அடிச்சு வீசிடும்.
அப்போ வந்து நம்ம கவனமாக இருந்துக்கணும்.
அது கவனமாக இருந்துக்கணும்.
ஐயா, இப்போ உங்கள்கிட்ட வந்து இப்போ 50 மாடு இருக்குது.
ஆமாம்,
ஆமாங்க.
அப்போ இந்த கிராமத்தில் மொத்தம் எத்தனை பேர் வச்சுருக்காங்க மாடு?
இங்கே
1 2
4-5 பேர் வச்சுருக்காங்க.
5 பேர் வச்சுருக்காங்க.
அப்போ ஒரு 2000 மாடு பக்கம் இருக்குமா?
அவ்வளோ இருக்காதுங்க, இருக்காது.
ஆ இருக்குங்க, இருக்கும்.
ஆ
இருந்தாலும் இல்லை இருக்காதுங்க.
அவனுதான் வந்து 50 நாய்க்குங்க.
யாருது அது வேற ஒரு கடன் இருக்காது.
அதான் மொத்தம் இந்த கிராமத்தில்
ஆ 2000 இருக்காதுங்க. ஒரு 300 இப்படி வரும்.
ஒரு 300 வகையான 300 வகை மாடு இருக்கும்.
300 வரும்.
அதாவது கிராமத்தில் பொறுத்து உங்கள்கிட்ட ஒரு 50 மாடு இருக்குது.
300. ஆமாங்க.
இன்னும் மற்றவங்கள்ட்ட எல்லாம் சேர்த்து ஒரு 300 மாடு இருக்குமாங்கய்யா?
இருக்குது இருக்குது இருக்குது.
ஆ இருக்கும்.
ஆ சரி சரி. உங்களோட வருமானம் வந்து இது கன்றுக்குட்டியை மட்டும் விற்கிறது தான்.
ஆமாம், காலக்கண்ணு
காலைக்கண்ணால் விற்றுக்குவோம்.
காளை கன்றை விற்கிறது, கிடேரி கன்றை தரமாட்டீங்க.
ஆ ஆ ஆ
அதே மாதிரி பாலும் விற்பனைக்கு இல்லை.
இல்லைங்க.
உங்கள் வீட்டு செலவுக்கு வச்சுக்குவீங்களா?
ஆமாங்க.
50 மாட்டில் எத்தனை மாடு கன்று போட்ட மாடு இருக்குது உங்கள்கிட்ட?
இப்போ என்ன 1 2 தான் போடுதுங்க.
ஆ சரி.
ஆனுங்க.
இதுக்கெல்லாம் சென ஊசி நீங்கள் இதே காலை சேர்ந்துக்கும்.
ஆ சரி.
காலை சந்துக்கும்
காலை சேர்ந்துக்கும். ஆ சரி
ஊசால போட்டது நிற்காதுங்க.
போடுறதில்ல.
சரிங்க சரிங்க. ஆ
அது இயற்கையாக இந்த மாடு விட்டுறதுனால அந்த மாடை தாண்டிக்குது.
ஆ அதான் அதான் அதான்.
அதாவது இந்த கன்றுக்குட்டி போட்டு ஒரு 10-20 நாள் தான் இருக்குங்க.
சரிங்க.
அதனால் அவங்க ஓட்டிகிட்டு வர்றாங்க.
ஆ
ஓட்டிகிட்டு வந்துச்சோன்னா அது அப்பப்போ பால் குடிச்சிட்டே இருக்கும்.
அதான் பால் கறக்க முடியாது.
இப்போ சாயங்காலமாக பால் கறக்க முடியாதுங்க.
அதான். ஆ ஆ அதான் அதான்.
காலையில் மட்டும் பால் கறந்துக்குவாங்க.
அண்ணா, இப்போ இந்த சத்தம் போட்டிங்கள, இந்த சத்தம் வந்து மாடை ஓட்டுறதுக்கா எப்படிண்ணா?
ஆ,
மாடு ஓட்டுறது தானுங்க.
மாடு ஓட்டுருக்குதாங்க.
ஆ
மாடு ஓட்டுறது
மாடு ஓட்டுனாலுமே இந்த சத்தம் போட்டோம்னா
போட்டாலும் எதுவும்
ஆ
எந்த மிருகம் இருந்தாலுமே
நிற்காது பக்கத்தில்.
ஆ பக்கத்துக்கு வராது.
சீக்கிரமாக பக்கத்துக்கு வராது வராது.
ஓ, அதோட இது வந்து மாடோட பாஷையா? அது
ஆமாம்
ஆ பாசிங்க
பாஷை. ஆ
ஆமாம்
அப்படி என்ன தான் வருங்க.
ஆ ஆ அப்படி இருந்தால் தான் வரும்.
ஆமாங்க.
ஆமாம்,
அதாவது இது பழகிருச்சு.
ஆ
பழகிருச்சு.
ம்.
இப்போ வந்து வா வான்னு கூப்பிட்டு மேலங்க
நம்ம எங்கே கூப்பிட்டாலுமே
ஆ
அது தண்ணிக்கு வர பின்னாலே வந்துடுது. பார்த்தீங்களா, பின்னாலே வந்துடுது.
ஆமாம் ஆமாம், அதனால தான்.
அது அது பாஷை.
ஆ
குள்ளே போனோம்னா இந்த மாதிரி சத்தம் போட்டு போனோம்னா எந்த ஜாதி மிருகம் இருந்தாலுமே ஒதுங்கிக்குது
ஆ ஆ ம்.
அப்படி.
ஒதுங்கிக்குது.
ஒதுங்கிக்குது.
ம்.
யானையாக இருந்தாலுமே ஒரு சத்தம் கொடுக்கும் புர்ருன்ட்டு.
அதான் அதான். ஆ.
அப்புறம் ஓ இந்த இடத்துல யானை இருக்குது, இந்த பக்கம் போகலான்ட்டு அப்போ திருப்பிட்டு வருவோம்.
ஓ, ஆனால் சத்தம் போட்டு துரத்தாது.
ஆ
துரத்தாது, துரத்துறதெல்லாம்
ஆ
போயிருங்க.
துரத்தாதுங்க, போயிடும்.
சரி சரிங்க சரிங்க.
அந்த மாடுக போச்சோன்னா அது ஒரு சத்தம் கொடுக்கும் புர்ருன்ட்டு.
ம் ம்.
அப்போ நாம் கண்டுபிடிச்சிக்கலாம் யானை இருக்குது அன்ட்டு.
ஓகே. அதான் அதான்.
பரிபுரம் நான் இன்னொருத்தர் எல்லாம் விறகு வெட்டிகிட்டு இருக்கிறோம்.
ம். ஆ.
13 உருப்படி யானை.
யானை. அப்பா.
நாங்கள் இங்கே இருக்கிறோம், எங்களுக்கு முன்னாடி யானை மேயுது.
ஆ
அப்புறம் இது என்னமோ சத்தமாகுதுன்னு பார்க்குறோம்.
அது வந்து ஏதோ ஒரு தொந்தரி செஞ்சால் தான் அவன் அடிக்கிறதுங்க.
பார்த்தா
ஆ ஆ ஆ ஆ.
மித்தால அப்படியெல்லாம் தொடர்றது இல்லைங்க. அது கல்லில் அடிக்கிறதா, அது கண்டபடி பேசுகிறதா, அப்படி இருந்தால் தான் அந்த ஆணை வரும்.
அதான் அதான். ம். அதான் அதான்.
இல்லைன்னா பக்கத்துக்கே வராது.
பக்கத்துக்கே வராது. சரி, அது தெரியாதவங்க தான் அதை தொந்தரவு பண்ணிடுறாங்க.
ஆமாங்க.
தொந்தரவு பண்ணும்.
சரிங்க.
அதை நம்ம சரி ஏன் சாமி இங்கே நிற்கிற நீ, எங்களுக்கு தெரியாது ஏதாவது சத்தம் கூடன்னா அப்போவே கத்திரும், அப்போவே கத்திரும்.
அதான் அதான். ஆ ஆ
அப்புறம் கச்சன்னா ஓ இந்த இடத்துல ஆனை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
ஆ அதான் அதான். சரி.
அதே ஆளே செத்துப்பான்
இல்லைன்னா வேறு இடத்துல இருந்துச்சான்னா இப்போ மரத்தை உடைக்கு ஜட்டுக்குன்னு ஓ இந்த இடத்துல ஆனை இருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சிக்கலாம்.
ம். ஓ. ம். ஆ ஆ. சரிங்க.
ஆனால் உங்களுக்கு எல்லா மிருகங்களும் இருக்குது.
எல்லாருக்கும் தானுங்க. சத்தம் போட்டு போனால் ஒன்றும் வராது.
சரி சரி.
அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டுருக்கு. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.